வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். புறாக்கள்னோன்னா சாதா புறாக்கள் கிடையாதுங்க, இது பந்தய புறாக்கள். இந்த பந்தய புறாக்கள் வளர்க்கக்கூடியவர் பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கூட. இவர்கிட்ட நம்ம புறாக்களை பற்றி ஒரு ஏ டு Z, ஆண் புறா எப்படி கண்டுபிடிக்கிறது, பெண் புறாவை எப்படி கண்டுபிடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் போட்டிக்கு எப்படி வந்து தயார் செய்கிற முறை, அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த டேக்லாம் எதுக்காக கட்டுறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சப்போஸ் இந்த புறாக்கள் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவரோட நம்பரை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவர்கிட்ட இருக்கிறது முழுக்க முழுக்க பந்தய புறாக்கள், அதுக்கு அவர் ப்ரூஃபும் வச்சிருக்காரு, சர்டிஃபிகேட்லாம் எல்லாம் வச்சிருக்காரு. சப் நான் இந்த வீடியோவில் வந்து நான் சர்டிஃபிகேட் எதுவுமே காட்டல. சப்போஸ் உங்களுக்கு அந்த ப்ரூஃப்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா அவர்கிட்ட கேட்டு நீங்கள் பார்த்து நீங்கள் புறாவை எடுத்துக்கலாம். இவர்கிட்ட லவ் பேர்ட்ஸு, பிரின்சஸ் காக்டெயில் இந்த மாதிரி பறவைகளும் இருக்குது. இதெல்லாமே வந்து வீட்டிலேயே வந்து வளர்க்குறதுனால உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கொண்டு போகும்போது ஈஸியாக அடாப்ட் ஆயிரும். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வராத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டிட்டா தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.
என்னோடய பேர் வந்து felix சவரிராஜ். என்னோடய ஊர் வந்து தஞ்சாவூர். எனக்கு இது பேர்ட்ஸு டாக்ஸ் வளர்க்குறதுலாம் வந்து சின்ன வயசுலேருந்தே, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எப்படின்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ அந்த கப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க, ரிப்பன் டெயில். அது டெயில் பெருசாக இருக்கிறத பார்த்தோன்னே அதில் ஒரு ஆசை நம்மளுக்கு ரொம்ப பெரிய ஆசையாக வந்துச்சு. அதுலேருந்து ஒரு நாலு மீன் வள வாங்கி வளர்க்க ஆரம்பித்தேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்த்து ப ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் போகிறப்ப பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் மேலே ஒரு ஆசை. அது பார்த்திங்கன்னா அது நிறைய முட்டை போட்டு குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க, வச்சுருக்கீங்க கொடுக்குறீங்களான்ட்டு. அப்போலேருந்து பார்த்திங்கன்னா இந்த மீனும் லவ் பேர்டும் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். அப்போலேருந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி அப்படியே போயிட்டுருக்குது. இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அதாவது விற்கிறோம் சேல்ஸ் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு இது மேலே ஒரு நல்ல ஒரு ஒரு எப்படின்னா ஒரு ரிலாக்ஸ்னஸ் கிடைக்கும். நம்ம இதுக்கு இங்கே வந்து பார்க்குறப்போ, இதுங்களை பார்க்குறப்போ எவ்வளோ பெரிய டென்ஷன் இருந்தாலும் இதுங்க கூட வந்து உட்காந்துருந்தோம்னா ரொம்ப நல்ல ஒரு மனசுக்கு திருப்தியான ஒரு ஒரு சூழ்நிலை கிடைக்கும் நம்மளுக்கு. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இதை நிறையா வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் நிறையா புறாங்க, குருவிங்க நிறையவே இருக்குது. இங்கே இங்கே பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ்ஸு, லவ் பேர்ட்ஸு, புறா, முயல் எல்லாமே வச்சுருக்கிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து இது வந்து விட முடியாத எவ்வளோ பிரச்சனைகள். புறாலாம் வளர்த்தா வந்து தரித்திரம் அப்படிலாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு மனசுக்கு அமைதியான ஒரு சூழ்நிலை கிடைக்கும்.
புலா நல்லா இருக்காங்களா?
புறா புறா வளர்த்து பெரிய ஆள் ஆனவங்கன்னு இல்லை, எப்படின்னா பெரிய ஆட்களே நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க.
ஆ.
பெரிய ஆள்லாம் ரொம்ப, அதாவது ரொம்ப முன்னேறி வந்திருக்கிறாங்க. ஏன்னா இப்போ தரித்திரம் அப்படிலாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. புறா ஒத்த காலில் நின்னா வந்து தரித்திரம்பாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அதுக்கு ரெண்டு கால் தான், ஒரு கால் வளர்த்தா ஒரு கால் தூக்கிட்டு தான் நிற்கும், அதுதான் ப்ரொசீஜர். கூனா வந்து செல்வம் போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. அந்த காலத்தில் அரசர்கள் வந்து நம்ம மக்களை வந்து முட்டாளாக்குறதுக்காண்டி இந்த ஒரு வேர்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த இன்னொரு ஐதீகமும் உண்டு. ஏன்னா நல்லதை வந்து மக்கள்கிட்ட சொன்னால் வந்து அவங்க வந்து முன்னேறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அரசர்கள் என்ன பண்ணுவாங்க, வெள்ளி கூண்டில் வந்து புறா வந்து நடு அரண்மனையில் வச்சு வளர்த்து அவங்க மட்டும் தீனி போடுவாங்க. அது கூனா வந்து செல்வம் சேரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு.
நிறைய அது வந்து மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இது கூவுனா வந்து வீட்டில் சண்டை வரும், ஒத்த காலில் என்ன தரித்திரியம், மூ வீடு உருப்படாது அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. அது நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அப்படி தான். ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து நல்லதை சொன்னால் எடுத்துக்கவே மாட்டாங்க, கெட்ட சொன்னால் உடனே வந்து என்ன ஏதுன்ட்டு ஆராய ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் பழக்கம். மற்றபடி புறா வளர்த்தாலும் தரித்திரியமோ இதுவோ அதுவோ எதுவுமே. நம்மள்ட்ட இப்போ வந்து மைல்டு ரோமர்ன்ட்டு ஒரே ஒரு வெரைட்டி மட்டும்தான் இருக்குது. அதிலே மைல்டு ரோமர்லேயே ரெண்டு இது இருக்குது. எப்படின்னா லாங் ரேசர், ஷார்ட் ரேசர்னு ரெண்டு இருக்குது. அதில் எப்படின்னா லாங் ரேசர்னால் எப்படின்னா ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர்லேருந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்ரு. இப்போ நம்மளுக்கு டெல்லி டு தூத்துக்குடி அந்த மாதிரிலாம் ரேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காலை இப்படி உள்ளே வச்சுட்டு இப்படி தான் பிடிக்கணும். பிடிச்சிட்டு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறப்ப எப்படின்னா இந்த கண்ணை இப்படி இழுத்து பார்க்கணும். இப்படி பார்க்குறப்ப கை வச்சு பார்க்க கை கை இப்படி வச்சு பார்க்குறப்போ இந்த ஜதை, இந்த கண், இந்த கண் மேலே உள்ளது வந்து ரப்பர்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் கிட்ட வாடா நீ. நான் ஓகேண்ணா.
அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாங் ரேசர்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
இந்த மூக்கு ஜதெல்லாம் பூத்து இருக்குது இல்லையா, இது எதுக்காகனா இது பறக்கிறப்போ இந்த மூக்கில் எப்படின்னா அது தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கும் ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே.
அதனால வந்து அதுக்கு வந்து உள்ளே எப்படின்னா சொல்கிறது, ரொம்ப ஹீட் இறங்காமல் நல்லா தாங்கி லாங்காக பறக்கும். அந்த மாதிரி உள்ள அமைப்பு தான் இந்த இது. இன்னொன்று என்னென்னா இந்த மூக்கில் வந்து நார்த் சவுத்தோட ஒரு அந்த பவர் வந்து அது பிறக்கிற இடத்துல மென்ஷன் பண்ணி வச்சுக்கும். அதனால் வந்து என்ன பண்ணீங்கன்னா நம்ம வந்து இப்போ ரொம்ப பழக்கப்படுத்தணும் இல்லை, நல்ல லைனேஜ் புறா அப்படின்னா நம்ம எங்கே கொண்டு போய் விட்டாலும் அந்த அந்த இடத்துல உள்ள பவரை வந்து எப்படி சொல்லுவாங்க, அந்த மென்ஷன் பண்ணி அப்படி அதை ஃபீல் பண்ணுற அளவுக்கு, அதாவது அதோட இடத்துல உள்ள பவரோட அளவுக்கு வந்து எப்போ கிடைக்குதோ அதை ரீச் பண்ணுற அளவுக்கு வரைக்கும் பறந்துகிட்டே இருக்கும். அந்த என்ன பவர் கிடைக்கிற வரைக்கும். அந்த பவர் கிடைச்சிருச்சுன்னா அந்த இடத்துல இறங்கிடும். அதான் ஏன்னா அது பிறந்த இடத்துல அதோட பவரை அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கிறதுனால அது அப்படி இருக்கும். அது இது லாங் ரேசர் இது.
ஒரே நிமிஷம்ண்ணா.
ஓகே, இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது மைல்ட் ரோமர்லேயே.
இப்போ இது மேலா ஃபீமேலாண்ணா அது?
இது வந்து மேல் மேல் ஐடென்டிஃபிகேஷன் என்னென்னா இந்த மாதிரி ஷைனிங் அந்த தெரியுதா, ஒரு ப்ளூ ஷேடிஷ் இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது மேலு. ஆமாம் ஆமாம்.
அந்த முடி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. சில ஃபீமேலுக்கும் இந்த கலர்ஸ் இருக்கும், ஆனால் அதோட முக முக வட்டத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் உங்களுக்கு மேல் இது ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு. விட்டுடலாம். அது இது ஃபீமேல் இது.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ ஃபீமேலும் ரேஸ் கொடுவீங்க?
ஆமாம் ஆமாம், ஃபீமேல் தான் நல்ல லாங் நல்ல ப்ளேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து இப்போ நிறையா வந்து மேலே விட நல்லா ஃபீமேல் தான் நல்லா ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்குது. இதெல்லாம் வந்து ஷார்ட் நானூற்றம்பது அந்த மாதிரி பறந்துட்டுருக்கு. இது வந்து ஃபீமேலு. இது வந்து குர்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதை.
ஓகேண்ணா.
ஆமாம்,
இதுவும் அது மாதிரி. ஆனால் வாட்டர் வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி அந்த பீக்கில் எதுவுமே இல்லையாண்ணா?
அதெல்லாம் இருக்கும். ஆனால் ஃபீமேலுங்க சின்னதாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஷார்ட்டு தான்.
ஓகே.
இதுக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணுற அளவுக்குலாம் அப்படிலாம் ஒன்றும் அவசியமே கிடையாது இதுங்களுக்குலாம்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் விட்டு அடுத்த செகண்ட் எங்கேயுமே இறங்காது. தீனியெல்லாம் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஓகேண்ணா.
விட்டால் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து அதிகபட்சம் போனால் நாலரை மணி நேரத்துக்குள்ளே இங்கே தஞ்சாவூர் ரீச் ஆயிரும். அதாவது ஏர் ட்ராவலிங் வந்து முந்நூற்றி எண்பது கிலோமீட்டர்.
ஓகேண்ணா. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாங்லாம் போகிறோம்ண்ணா. இப்போ வந்து அந்த புறாவுக்கு வந்து என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க, அதுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுப்பீங்க?
ஆமாம் ஆமாம். தீவனம்னு தீவனம்னு கிடையாது. எப்படின்னா அதுக்கு தானியங்கள் தான், எல்லா தானியங்களுமே நிலக்கடலை, சோளம், கம்பு, காக்கா சோளம், அந்த மாதிரி நிறைய இருக்குது. மொதல் நாள் அப்படின்னா இப்போ ரேஸ் விடுறோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அப்படியே ஒன் மந்த்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா பேடா ஓட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொஞ்சம் லாங்கில் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் கொண்டு போய் இப்போ ஒரு பத்து கிலோமீட்டரில் இப்போ நம்ம பழக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எப்படின்னா ஒரு பத்து கிலோமீட்டரில் ஒரு ஒரு பத்து டைம், அடுத்தது ஒரு இருபது, அடுத்தது ஒரு ஐம்பது, அந்த மாதிரி விட்டு விட்டு, அதாவது இப்போ ஒரு ஐம்பது புறா விடுறோன்னா இப்போ நம்ம செலக்டடாக வந்து ஒரு இருபத்தஞ்சு புறா நம்மளுக்கு ரேஸுக்கு ரெடி ஆகும். அந்த இருபத்தஞ்சில் லாங் கொண்டு போய் விடுறப்ப இப்போ ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டரில் விடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வர்றது வந்து எப்படியா இருந்தாலும் எல்லா புறா வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் நல்ல புறா அப்படின்னா கரெக்டாக வந்துடும். எப்படியா இருந்தாலும் இருபத்தஞ்சு புறானா எப்படியும் ஒரு இருபது புறா நாட்டு நம்மளுக்கு திரும்பி வந்துடும். அப்படி இல்லைனா கூட அது என்எஸ் பவர் அப்சர்வ் பண்ண வரைக்கும் பறந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இடத்த தேடி இப்போ நம்ம விடுற நேரம் ஒன்றரை மணி நேரம் இல்லை நாலு மணி நேரத்தில் வருது அப்படின்னு நம்ம கணிச்சு வச்சுருப்போம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த பவர் கிடைக்கிற வரைக்கும் பறந்துகிட்டே இருக்கும். நம்ம புறா என்றைக்கா இருந்தாலும் கரெக்டாக நம்ம இடத்துல அந்த பிறந்து வளர்ந்துருந்துச்சுன்னா கரெக்டாக வந்துடும். அது அது ஒரு மாதம் கழிச்சு கூட ரிட்டர்ன் வந்திருக்கு. இந்த இதில் ஒன் இயர் கழிச்சு ரிட்டர்ன் வந்துச்சு. அதாவது அவங்க ப்ரீடிங்காண்டி வாங்கிட்டு போனாங்க. ப்ளே ஆகுதுன்னுலாம் கிடையாது.
ஓகேண்ணா. இது பார்த்தீங்கன்னா
அதெல்லாம் வந்து புறா வளர்க்குறவங்களை உற்சாகப்படுத்துறதுக்காண்டி ஒரு இதுதான்.
ஓகேண்ணா.
நம்ம இது வந்து சூதாட்டம் மாதிரிலாம் கிடையாது.
ஓகே.
புறா வளர்க்குறவங்களை உற்சாகப்படுத்தி அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்டான ஒரு இதுதான். இது வந்து பணப்புழக்கத்துலலாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்ன ஒரு ப்ளேஸ் அறிவிப்பாங்க, ஏன்னா அவங்களும் அதை அதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு நிறையா காசெல்லாம் வந்து செலவு பண்ணியிருப்பாங்க.
ஓகேண்ணா.
இப்போ எப்படின்னா ரேஸுக்கு மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா தீனியெல்லாம் பயங்கரமாக கொடுக்கணும். எப்படின்னா முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேனில் ஊற வச்சு கொடுப்பாங்க அதோட ஸ்ட்ரென்த்துக்காண்டி.
ஓகேண்ணா.
ஏன்னா இப்போ லாங் ரேஸ் எல்லாம் வந்து உடனே வரணும் அப்படின்னா திருச்சியில் கூட இப்போ ஒரு புறா வந்து பெண் புறா வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கு. பார்த்திங்கன்னா அஞ்சு நாளில் ரிட்டன், அதாவது மும்பையிலேருந்து நம்ம ஊருக்கு வந்திருக்குது. எப்படின்னா புகை அந்த நிறையா டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். வர வழியில் அந்த பக்ரின்னு சொல்லுவாங்க, புறா அடிக்கும், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து தாண்டி க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு.
ம்.
அதுவும் வந்து ஒரு ஃபீமேல் புறா தான். அவங்க வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு புறா விட்டுருக்காங்க. அதில் ஒரே ஒரு ஃபீமேல் மட்டும்தான் வந்திருக்குது.
ஆ, மற்ற புறாலாம் என்னென்ன ஆகும்?
அந்த மாதிரி மற்ற புறாலாம் வந்து அடி வாங்கிரும். சில டைம் தீனி கிடைக்காதுங்க.
ம்.
பறந்து வரப்போ பார்த்தீங்கன்னா அந்த கழுகு அடிக்கிறது, பக்ரி அடிக்கிறது, அந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது,
ம். அதான் மும்பையிலேருந்து கிளம்பி வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆ-
பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. நம்ம அந்த பக்ரின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக புறாவோட தலையில தான் கொத்தும்.
ஆமாம்.
அந்த மாதிரி கொத்தி டேரெக்டாக கொண்டு போயிடும்.
ம் ம்.
அந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ்.
ஓகேண்ணா.
என்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேசிங் பீஜன்ஸ் ஒன்று இருக்குது. அந்த லாங் ரேசர் இப்போ ஒன்று காமிச்சேன் இல்லையா, அது வந்து ரைட் சைடு வந்து செஸ்ட்டு கிழிஞ்சே வந்துச்சு இப்போது லாஸ்ட் டைம் வந்து ரேஸ் விட்றப்ப.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஷார்ட்டாக தான் விட்டோம். இங்கே பக்கத்தில் விருதுநகர் அந்த சைடில் தான் விட்டோம்.
ஓகேண்ணா.
ஆனால் வந்துருச்சு. டைமிங் வந்து ரொம்ப இதானுச்சு. அந்த மாதிரி பழக்கிட்டு இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எவ்வளோ கொடுப்பீங்கண்ணா விலை செட்டும் ரேட்லாம்?
என்ன அது வந்து ப்ளேஸ் பண்ண புறாவோட அந்த ஒரு பிளேஸ்மெண்ட்டு டைமிங்கை பொறுத்து நிறையா சேஞ்ச் ஆகும்.
ரேட். ஓகேண்ணா.
இப்போ நார்மலாக வந்து இப்போ நல்ல மேல் நம்பர் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டுலேருந்து ரெண்டு ஐநூறு வரைக்கும் கொடுப்போம்.
ஓகேண்ணா.
இதே நல்லா ப்ளேஸ் பண்ண புறானா நம்மளுக்கு நாலாயிரத்தி ஐநூறுபா, ஐயாயிரரூபா, இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரரூபா கூட இருக்குது. நம்ம உங்களுக்கு தெரியும் யூஎஸ்ஏல மைக் டைசன் அவர் வந்து ஒரு பெரிய ரேசர்.
ஆமாம்.
அவர் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு புறா வந்து நாலு கோடி வரைக்கும் போயிருக்கு.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி லாங் ரேசர் வந்து நிறைய இருக்குது.
புறாவோட ரேட் வந்து அதோட ப்ளேஸ் பண்ணுற டைமிங்கை பொறுத்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
அது
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரேஸ் பண்ணுற புறாங்களுக்கு நோய்கள்லாம் என்ன மாதிரி நோய்கள் வரும்?
ரேஸ் பண்ணுற புறாங்களுக்குன்னு இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா புறாங்களுக்கு வந்து சளி சீக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
அப்புறம் வந்து இடம் சுத்தம் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த தலஸ்தல் நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தலஸ்தல் நோய். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தீனி சரியாக போடலை, அதில் ஏதாவது பாய்சனேஷன் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா, பாய்சனேஷன்னா எப்படின்னா இப்போ நம்ம ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா ஒரு மாவு மாதிரி ஒன்று மேலே இருக்கும்.
ம். ஆமாண்ணா. ஆமாம்.
இதே வந்து கம்பெல்லாம் பார்த்திங்கன்னா மருந்து தெளித்து வச்சுருப்பாங்க. புறா இது அதாவது பூச்சி இது பண்ணாமல் இருக்கிறதுக்காண்டி மருந்து தெளித்து வச்சுருப்பாங்க. அந்த கம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வரும்.
ஓகே. ஓகேண்ணா.
அதெல்லாம் நம்ம ஒழுங்காக வந்து கழுவிட்டு போட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
ஓகேண்ணா.
அழகாக அது பாட்டுக்கு இருந்துகிட்டே இருக்கும், நம்மளுக்கு எந்த நோயும் வராது. இதே வந்து அதில் பாய்சனேஷன் கலந்துருந்துச்சு அப்படின்னா சுக்கா சிக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எவ்வளோ தீனி சாப்பிட்டாலும் வந்து உடம்பு இழைச்சிட்டே போகும்.
ஓகேண்ணா.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படி தீனி சாப்பிட்றதை விட்டுரும். சளி சிக்குன்னா எப்படின்னா ஒரு மாதிரி சிரமிட்டு சிந்திட்டே இருக்கும். தண்ணி வந்து தினமும் மாற்றி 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 வச்சுட்டே இருக்கணும்.
வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், தண்ணியை வந்து பழைய தண்ணி வச்சோம்னா அந்த மாதிரி நோய் இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போது வந்து சீக்கு ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு என்னண்ணா இருக்குது? ஆ, மேட்டிங் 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 எப்படிண்ணா?
சீக்குக்கு என்ன மருந்து கொடு,
மேட்டிங்க்கு தேவையான அந்த பிளேஸ் வந்து எப்படி இருக்கணும்?
இது வந்து மேட்டிங்லாம் இல்லை, அதுவே வந்து அதோட ஜோடியை செலக்ட் பண்ணிக்கும். நம்ம வந்து லைனேஜை செட் பண்ணுறதுக்காண்டி என்ன பண்ணுவோம், ஆண் பெண்ணை வந்து தனியாக ஜோடி போடுவோம். ஒரு கூண்டில் வச்சுட்டு ரொம்ப நாள் போட்டு வச்சுருப்போம்.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் திறந்து விடுவோம். இப்போ நம்ம இப்போ லாங் ரேசரையும் ஷார்ட் ரேசரையும் இப்போ கலந்து போடுறோம் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி ஒரு அதில் ஒரு ஃபீமேல் அது ஒரு மேல்.
ஓகேண்ணா.
இதே மேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குஞ்சுங்க வந்து ஜதையாக தான் பிறக்கும். எப்படின்னா ஆணும் பெண்ணுமா தான் ஒரு ரெண்டு முட்டையில் வந்து ஆணும் பெண்ணுமா தான் வரும்.
ஓகே. சரி, இப்போது அந்த மேட்டிங்காக இருக்கிறத வந்து ஓகே.
அந்த ஆணும் பெண்ணும் வந்து மேட்டிங் போடக்கூடாது, வேறு ஜதையிலேருந்து பிரித்து போடணும். வேறு ஒரு ஜதையில் பிரித்து போட்டோம்னா குஞ்சுங்க நல்லாயிருக்கும், லாங் நல்லா பறக்கும், நல்லா தாங்கி பறக்குங்க.
ஓகே. இப்போ வந்து நீங்கள் ரேஸுக்கு செலக்ட் பண்ணுறது இந்த மாதிரி பேராக தான் செலக்ட் பண்ணுவீங்க?
ஆமாம், செலக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா வேறு வேறு லைனேஜை போட்டு அந்த குஞ்சுங்களை எடுத்து அதை குஞ்சுங்களை ரெடி பண்ணி ஒரு ஒன் இயர் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் அதை பறக்க விடுவோம்.
ஓகே
ஒன் இயர் வரைக்கும் அதை ரேஸில் கலந்துக்க விட மாட்டோம்.
ஓகே ஓகே. அதாவது இப்போ ஒரு ரேஸுக்கு கலக்கக்கூடிய எத்தனை புறாக்கள் கலக்கலாம் மினிமம்?
அது அஞ்சு புறாலேருந்து ஐம்பது புறா வரைக்குமே உண்டு.
ஓகே. அதாவது கேட்டகிரி இருக்குது.
கேட்டகரி இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் தனித்தனி கேட்டகரி இருக்குது.
Okay okay okay
ஆமாம், அந்த அம்மாப்பேட்டையில் ஒருத்தர் இப்போ விட்டாங்க, ஒரு ஐம்பது புறா விட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு புறா தான் ரிட்டனே வந்தது. டைம்னா மழை டைம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னென்னா அதை ரொம்ப மழை டயத்தில் நம்ம தண்ணி வந்து எப்படி வைக்கணும்னா அதுக்கு வந்து ஜீரக தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி வச்சோம்னா இந்த சளி சீக்கு இதெல்லாம் வராமல் இருக்கும் மழையில்.
okay. ஓகேண்ணா.
அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டு போயிட்டுருக்கோம். வேறு
வேறு ஏதாச்சும் இருக்காண்ணா உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
வேறு வந்து நம்மள்ட்ட வந்து இப்போ மாடியில் இவ்வளோ தான் இருக்கிறது.
ஓகே.
நம்ம சண்டை கோழிங்க இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபின்ச்சஸ்ஸு, வேறு நிறைய லவ் பேர்ட்ஸு இதெல்லாம் இருக்குது.
ஓகேண்ணா.
சண்டை கோழியெல்லாம் நம்மளுக்கு மேய்ச்சலில் விட்டு வளர்த்தா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சண்டை கோழிங்கெல்லாம்
இப்போ நீங்கள் புறா வந்து கொடுக்குறேன்னு நினச்சிங்கன்னா அந்த ரேஸ் புறா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டு.
நம்மள்ட்ட உள்ளது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது நம்மள்ட்ட புறாங்க.
ஓகே ஓகே. அதெல்லாம் வந்து பார்த்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஆ ரொம்ப
இதில் தஞ்சாவூரில் ரொம்ப ஃபேமஸாக நடந்துகிட்டு இருக்கிறது வந்து கர்ணபுறான்னு சொல்லி சொல்லுவாங்க. கர்ணபுறாவும் சாதாபுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
அந்த உங்களுக்கு தெரியும், மாரி படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த டைவ் அடிச்சு பறக்கும்.
ஆமாண்ணா.
அதெல்லாம் எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம். லாஸ்ட் டைம் நம்மள்ட்ட ஒரு ஒம்பது மணி நேரம் பத்து நிமிஷம் பறந்த புறா ஒன்று இருக்குது.
ஓகே.
அதை பார்க்குறனாலும் பார்க்கலாம்.
வீடியோ காட்டுறேன், நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க, பண்ணுவோம்.
அதில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம் அது கூட. அந்த மாதிரி தஞ்சாவூரில் வந்து லாங் ரேஸை விட இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஃபேமஸாக போய்ட்டு இருக்கிறது வந்து இப்போது karna pura பந்தயம் தான் நல்லா போயிட்டுருக்குது. karna pura பந்தயமும் சாதா பந்தயமும். இந்த பாரு, இது ஒரு ஒருத்தவங்களோட ஐடென்டிஃபி ஐடென்டிஃபிகேஷனுக்காண்டி அவங்களோட நேம் தெரியுதா? A F E L I X felix. கீழே அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்கும். எந்த ஊர் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஷார்ட் ஃபார்ம், நம்ம ஊர் அப்படிங்கிறதுனால டிஎன்ஜே. இந்த கேபிஎல் என்ன அப்படின்னா அதெல்லாம் ஷார்ட் ஃபார்ம், நம்ம பிஜிஎன் லேப்டோட ஷார்ட் ஃபார்ம். இது வந்து கிருபா பிஜிஎன் லேப்டுன்னு பேர் இங்கே.
ஓகே
இதுக்கு வந்து ஏன் இந்த ரிங்குன்னா, ஓ இதுதான் நம்மளோட புறா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு. இன்னொன்று என்னென்னா, இன்னொரு ரிங் போடுவாங்க. அதாவது ரைட், இப்போ நம்ம லெஃப்ட் லெக்கில் போட்டோம்னா ரைட் லெக்கில் ரேஸ் விடும்போது எப்படின்னா கிளப்லேருந்து ஒரு ரிங் போடுவாங்க. ரேஸ் கலந்துக்கிற புறா அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டி ஐடென்டிஃபிகேஷனுக்காண்டி போடுவாங்க. இந்த ரிங்கை பற்றி சொல்ல விட்டாச்சு தான். நல்லா பாருங்க, பார்த்துறியா? அப்படி இது நேமு.
okay okay
இது வந்து நேமுக்கு பக்கத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லேப்டோட ஒரு ஷார்ட் ஃபார்மு, அதுக்கு கீழே ஃபோன் நம்பர்.
ஓகேண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் இது.
ஆமாம், இது வந்து எந்த ஊர், டிஎன்ஜே அப்புறம் தஞ்சாவூர் அப்படின்றதுக்காண்டி.
ஓகே. இது வந்து ரிமூவபிளாக எப்படி போடுவாங்க இது?
இது ரிமூவபிள் கிடையாது. குஞ்சு பொரிச்ச ஒரு ஏழு நாளில் வந்து நம்ம அதை போட்டுடணும்.
காலில்.
ஏழு நாளுக்குள்ளே அதை போட்டுட்டோம்னா தான் அது இது பண்ண முடியும். ரிமூவ் பண்ணவே முடியாது. ஏன்னா இது வளர்ந்துச்சுன்னா இது வரவே வராது.
ஓகே ஓகே ஓகே.
அது விழாது, எங்கேயும் போகாது. இது எதுக்குன்னு சைஸ்லாம் தனியாக இருக்குது. மைல் ரோமருக்கு தனியாக, ரேஸ்க்குள்ள.
இந்த மாதிரி ஃபைன்ஸ் ஃபேன்சிக்கு ரேட் அதிகமாக ஒன்று ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஃபேன்சி புறாங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரிங் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். கால் ஏன்னா அதுங்களுக்குலாம் கொஞ்சம் பெருசாகவும் மொத்தமாகவும் இருக்கும். அதனால் அப்படி இருக்குது. வேறு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலில் ரிங் போட்டிருக்கோம்னா க்ளப்பில் நம்ம பறக்க விடும்போது புறாவை பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு காலில் வந்து அவங்க க்ளப்பு ரிங்கை போட்டு பறக்க விடுவாங்க.
ஆ, கிளப் ரிங் போடுறது வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அது ரிமூவபிள், இது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அது நம்ம ரப்பர் பேண்ட் மாதிரி ஒரு ஃபைபரில் இருக்கும். அது அது ஒரு மிஷின் வச்சு தான் போட முடியாது.
ஓகே.
அதை வந்து ரொம்ப சாதாரணமாக டக்குன்னுலாம் போட்டுட முடியாது.
எடுக்கிறதும் கஷ்டமா?
எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடுக்க மாட்டாங்க. க்ளப் ரிங் போட்டாலே அந்த புறாவுக்கு தனி மதிப்பு உண்டு. ஏன்னா நம்ம புறா வந்து ரேஸில் கலந்துக்குச்சு அப்படின்னாலே அதுக்கு ரேட்டும் ஜாஸ்தியாகும்.
ஓகேண்ணா. Okay okay
இதெல்லாம் லாஸ்ட் டைம் நல்லா ப்ளேஸ் பண்ண புறா தான் இது. இதில் வந்து எப்படின்னா ஷார்ட்டு தானே, இரநூத்தி எண்பது கிலோமீட்டர்லாம் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்துருச்சு. அதாவது ஒன்றரை மணி நேரத்தில் விழுப்புரம் டு தஞ்சாவூர் வந்து ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் வந்தது இதெல்லாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதில் வந்து கண் ரொம்ப நல்லா பார்ப்பாங்க. இது வந்து இந்த இருக்கு இல்லையா அந்த ரெட்டு, அந்த ரெட்டுக்கு கீழே எல்லோ ரிங் வந்துருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நெருப்பு கண்ணும்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தாமரை கண்ணுன்னு சொல்லுவாங்க. நிறைய இருக்குது இந்த இதில் வெரைட்டிஸ்லாம்.
ஓகேண்ணா.
இந்த ரிங் வந்துல அந்த கருப்பு பக்கத்தில் உள்ள அந்த எல்லோ ரிங் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா பறக்கக்கூடிய புறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகேண்ணா. சரிண்ணா.
ரைட்டுமா?
பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் பந்தய புறாக்களை பற்றி நல்லா ஒரு டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு. சப்போஸ் உங்களுக்கு இந்த பந்தய புறாக்களில் ஏதாவது ஒரு சந்தேகம், எனக்கு வந்து இந்த பாட்டில் வந்து சந்தேகம் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பாட்டு மட்டும் தனியாக வந்து செப்பரேட்டாக வந்து நான் வீடியோ வந்து பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த புறாக்களை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட நம்பரை கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
அவரோட phone நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு ரீப்ளை கண்டிப்பாக பண்ணுவார். சப்போஸ் உங்களுக்கு புறாக்கள் வந்து செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் அவங்கள்ட்ட அவர்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். அவர் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவார். சப்போஸ் உங்களுக்கு லவ் பேர்ட்ஸோ பிரின்சஸ் இல்லை காக்டெயில் வீட்டு வளர்ப்பில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு செட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இவர்கிட்ட கண்டிப்பாக வாங்கலாம். எல்லாமே வீட்டில் வளர்க்குறதுனால உங்கள் வீட்டுக்கு கொண்டு போகும்போது ஈஸியாக அடாப்ட் ஆகிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டிக்கிட்டால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும்.